அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு, தீபாவளி வரப்போகுது, லக்ஷ்மி குபேர பூஜை என்னோடய வீட்டில் செய்கிறதுக்கு நான் ஒரு சில திங்ஸ் வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டு சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா நான் லக்ஷ்மி குபேர டெம்பிள் வண்டலூரில் இருக்குது. வண்டலூரில் இருந்து தாகூர் காலேஜ், மெடிக்கல் காலேஜ் இருக்கும். அந்த லைனில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கேட்டாங்க அட்ரஸ், அதுக்காக சொல்கிறேன். அங்கே போயிட்டிங்கன்னா அங்கே முனையில் ஆட்டோ நிற்கும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரத்தனமங்கலம் கேட்டாலே லக்ஷ்மி குபேர டெம்பிள்னால் கூப்பிட்டு போய் விடுவாங்க. ஸோ நான் வந்து லாஸ்ட் டைம் வந்து புரட்டாசி சனிக்கிழமை ஃபோர்த்து வீக் முடிச்சுட்டு அப்படியே வந்து தாயாரையும் சேவிச்சுட்டு அங்கேருந்து ஒரு சில திங்ஸ் வாங்கிட்டு வந்தேன். அதில் முக்கியமான ஒரு விஷயம்னா லக்ஷ்மி குபேரர் படம், மகாலட்சுமி கட படமும் பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. ஓகே, லக்ஷ்மி குபேரர் படம் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆல்ரெடி நம்ம ஓன் ஹவுஸில் லக்ஷ்மி குபேரர் படம் இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து லேசாக டேமேஜ் ஆன மாதிரி இருக்குது இந்த சைடு ஃப்ரேம். அது அதுக்காக தான் நான் இது இந்த வருஷம் புதுசாக வாங்கியிருக்கேன். ரொம்ப அழகாக இருந்தாங்க. அந்த சின்ன சின்ன அந்த ஜிக்னா ஒர்க்லாம் பண்ணியிருந்துச்சு. அதனால் இந்த ஃபோட்டோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்கிட்டேன். கோல்டு ஃப்ரேமும் இருந்துச்சு. ஃபுல்லாக உள்ளேயே கோல்டு கலரில் இருக்கும். அது அந்த அளவுக்கு வந்து பளிச்சுன்னு இல்லைன்னு சொல்லிட்டு இது வாங்கினேன். அது மட்டும் இல்லாமல் நூறுரூபா அங்கே கட்டினா பூஜையில் வந்து நம்ம உள்ளவே உட்காந்து பூஜை பண்ண வைப்பாங்க. அப்படி பூஜை பண்ணும்போது லக்ஷ்மி குபேரர் படம், அப்புறம் பார்த்திங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயம், அதில் வெள்ளி தாமரை ஒன்று அது உள்ளவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குபேர எந்திரம் இருக்கும். அது பச்சை கயிறு ஒன்று வந்து கையில் கட்டி விடுவாங்க. உள்ளே என்டர் ஆகும்போதே நூறுரூபா கட்டினா கட்டி விடுவாங்க. இந்த இந்த க்ரீன் கலர் பேக்கில் இந்த உட்கார வச்சு பூஜைலாம் பண்ணுவாங்க. பூஜை பண்ணிவிட்டு நம்ம வேண்டுதலெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த பையன் நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா ஷாப் இருக்குது. அங்கே தான் நான் வந்து இந்த க்ரீன் கலர் ஆயில் வாங்கினேன். இந்த ஆயில் வந்து ஃபோர் இயர் பிஃபோர் வந்து நான் வாங்கினேங்க. நல்லா உண்மையிலேயே அந்த ஆயில் வந்து தீர்ற வரைக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது கூட வந்து நல்லெண்ணெய் கலந்து வச்சுப்பேன். அப்படியே டைரெக்டாக ஏற்றாமல் நல்லெண்ணெய் கொஞ்சம் கலந்து வச்சுக்கிட்டு நான் வந்து வார வாரம் ஏற்றுனேன். நல்லா இருந்துச்சு. ஒரு டூ இயர்ஸ் தான் அந்த எண்ணெயை வச்சுருந்தேன் நான். அப்போ அந்த ஆஃப் லிட்டருன்னு நினைக்கிறேன் இது. அது கூட வந்து நான் அரை லிட்ரு எண்ணெய் வாங்கி அதில் நூறு நூறு ஆட் பண்ணி அப்படி வந்து அந்த லக்ஷ்மி குபேர விளக்குக்கு மட்டும் பயன்படுத்துவேன். இந்த க்ரீன் கலர் விளக்கு தான் வந்து நான் இந்த தடவை புதுசாக வாங்கியிருக்கேன். ஏன்னா வீட்டில் இருக்க விளக்கு வந்து ரொம்ப பழசாயிடுச்சு. நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடிலேருந்தே அந்த அகல் வச்சுருக்கேன். ஸோ அதனால் அதுவும் வந்து மாற்றிடலான்னு சொல்லிட்டு ஓன் ஹவுஸ்க்கு ஒன்று, ரெண்ட் ஹவுஸ்க்கு ஒன்று வாங்கினேன். இப்படி தான் படம் இருக்குது. படம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருமாள் இல்லாமல் லக்ஷ்மி குபேர பூஜை ஏது. இந்த பெருமாள் வந்து அம்மா லாஸ்ட் டைம் திருப்பதி போயிருக்கும்போது வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. கோகுலுக்கு இடைக்கடை காசு போட போனாங்க, அப்போ வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
லக்ஷ்மி குபேரர் ஸ்லோகம் இருக்கிற இந்த புக்கு வாங்கினேன். இதில் நூற்றி எட்டு போற்றியும் இருக்குது, குபேரர் போற்றி இருக்குது, மகாலட்சுமிக்கு தனியாக ஒரு மந்திரம் இருக்குது, அதேமாரி குபேரருக்கு கணபதிக்கு இருக்குது. ஸோ அது வாங்கினேன். கண்டிப்பாக வைக்க வேண்டிய பொருள் பார்த்திங்கன்னா பூஜையில் மணி பாக்ஸ் வைக்கணுங்க. நம்ம நான் ஓன் ஹவுஸ்லேயே ஒன்று வச்சுருக்கேன், ரெண்ட் ஹவுஸ்லேயே வச்சுருக்கேன். அதனால் மணி பாக்ஸ் வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பஞ்சகவ்ய விளக்கு வந்து அன்றைய தினம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா பஞ்சகவ்யம் என்பது மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பசுமாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் வந்து பயன்படுத்துகிற ஒன்று. ஸோ அதனால் அந்த பஞ்சகவ்ய விளக்கு அந்த தினம் நெய் விட்டு கண்டிப்பாக ஏற்றுங்க. இது மட்டும் இல்லாமல் நான் பூஜை செய்கிறேன்னா முன்னாள் வீடு முழுக்க சாம்பிராணி வந்து காட்டிடுவேங்க. அப்படி இல்லைன்னா ஈவினிங் செய்கிறோம், இப்போ தீபாவளி அன்றைக்கி காலைல செய்கிறோம், இல்லை அதுக்கு ஈவினிங் செய்கிறோம்னா அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சாம்பிராணி போட்டு வீடு முழுக்க அந்த சுத்தம் பண்ணிடுறதுன்னு சொல்லுவாங்க. வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜியில் ஓடியே போயிடும். அதுக்கப்புறம் இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். இது மூணாவது விஷயம். இந்த மாதிரி நிறைய விஷயம் ஃபாலோ பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் காயின்ஸ் வச்சு பூஜை பண்ணுவோம் இல்லையா, அந்த காயின்ஸை வந்து நான் வந்து கலந்து வச்சுருக்கேன். கடல் நீர், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோமியம், மூணுமே இதை ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஸோ அந்த காயின்ஸ் எல்லாம் சுத்தம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை மாரி சுத்தமாக அந்த தண் சுத்தமான தண்ணீரில் கொஞ்சம் விட்டு இந்த காயின்ஸை ஒரு குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு, ஏன்னா நம்ம தினமும் தான் பண்ணுறோம் போகிறோம், இருந்தாலும் தீபாவளிக்கு தீபாவளிக்கு ஸ்பெஷலாக ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணி ஒரு சில பேர் நாற்பத்தெட்டு நாள் கூட செய்வாங்க, சில பேர் ஒன்பது நாள் ஐந்து நாள் இப்படி செய்வாங்க. அதுமாதிரி ஜனவரி ஃபஸ்ட்டுக்கும் ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம் இதே முறையில். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா காயின்ஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பூஜை செய்கிற அன்றைக்கி கொஞ்சம் பால் விட்டு நல்லா அது வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் பூஜை செஞ்சால் ரொம்ப நல்லது. இப்போ நான் காட்டுற இந்த திங்ஸ் எல்லாம் நான் ரெண்ட் ஹவுஸில் வச்சு வச்சுருக்கேன். ஓன் ஹவுஸில் அங்கே தனியாக இருக்குது. அந்த காயின்ஸை எடுத்துகிட்டு இந்த காயின்ஸை தான் இப்போ எடுத்துகிட்டு போய் அங்கே வைக்க போகிறேன். ஏன்னா அந்த காயின்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு செவன் இயர்ஸ் மேலே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த காயின்ஸ் எல்லாம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது ஜுவல்ஸ் வாங்குகிறோம், இல்லை அன்னை அன்றைய தினம் கண்டிப்பாக ஏதாவது வெள்ளி நகை வாங்குவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து யூஸ் வாங்கும் போது அதில் வந்து ஒரு ரெண்டு காயின்ஸ் எடுத்து போட்டு வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது. இல்லை மறுநாள் கூட அமாவாசை அன்று கூட வாங்கிக்கலாம். தீபாவளி ஈவினிங் கூட அமாவாசை வருது, மறுநாள் கூட நம்ம வாங்கிக்கலாம். கண்டிப்பாக அன்றைய தினம் வாங்க வேண்டிய பொருள்னு பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளி வாங்கணும். தங்கம் வெள்ளி இந்த விற்கிற வேலையில் கிட்டே போக முடியாது அப்படின்னு நினச்சோன்னா மஞ்சளும் கல் உப்பும் வாங்குறது ரொம்ப சிறப்பு. அதேமாதிரி மல்லிகைப்பூ, ஏதாவது தாமரை, இதுமாரி வா ஏதாவது மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ஏதாவது ஒரு சில பொருட்கள் வந்து வீட்டுக்கு, அதான் அன்றைக்கி வந்து திங்கக்கிழமை வந்து தீபாவளி வருது. ஸோ அரிசி வாங்கலாம், பச்சரிசி வாங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. கற்கண்டு, இந்த மாதிரி வெண்மை நிற பொருள், ஏன்னா திங்கட்கிழமை வர்றதுனால அந்தந்த நாளுக்குரிய பொருளை வாங்கும்போது இன்னும் அதீத பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது நாலாவது பாயிண்ட்டு. காயின்ஸ் எல்லாம் சுத்தமாக கழுவி எடுத்து வச்சிட்டாங்க. கண்டிப்பாக குத்து விளக்கு ஏற்றுங்க. சின்ன குத்து விளக்காக இருந்தால் கூட ரெண்டு குத்து விளக்கு வச்சு லக்ஷ்மி குபேரர் படத்துக்கு அழகாக சந்தனம், குங்குமம் இல்லை மஞ்சள் குங்குமம் உங்கள் பழக்கம் எப்படியோ அந்த மாதிரி வச்சு வாசனையான மலர்களை வந்து அழகாக மாலை மாதிரி போட்டு, இல்லை ஒன்றுமே இல்லை ஒரே ஒரு பூ தான் இருக்குனாலும் பரவாயில்ல, மருதாணி பூ கிடச்சதுன்னா ரொம்ப சிறப்புங்க. மருதாணி பூ வச்சுக்கோங்க. இது அஞ்சாவது பாயிண்ட். இன்னும் எக்ஸ்ட்ராவே நான் உங்களுக்கு பாயிண்ட் சொல்கிறேன். ஆறாவதாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கையில் மருதாணி வச்சுக்கோங்க. ஒரு சில பேர் தீபாவளி அன்னைக்கு செய்யாமல் தன்தேரஸ் அந்த நாளில் வந்து செய்வாங்க. அது வந்து அக்டோபர் பதினெட்டு சனிக்கிழமை வருது. ஸோ அன்றைய தினம் மாலை ஆறு நாற்பத்தஞ்சிலேருந்து நீங்கள் எட்டு நாப் எட்டு நாற்பத்தஞ்சு அந்த மாதிரி டைமுக்குள்ளே முடிச்சிக்கலாம். இல்லை அதுக்கு மேலேயும் நீங்கள் செய்யலாம். உங்களால் டைம் வேலையிலேருந்து வரும் அப்படின்னா ஒரு ஒம்பது ஒம்போதரைக்குள்ளே முடிச்சுக்கோங்க. ஸோ அப்படி செய் எப்போ செஞ்சாலுமே கையில் கண்டிப்பாக மருதாணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பூஜை செய்யும்போது ஒரு தட்டில் ரூபாய் நோட்டு, நாணயங்கள், வாசனை மிகுந்த பொருட்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தங்க நகை, வெள்ளி எல்லாமே ஒரு தட்டில் அழகாக வச்சு அதுவும் தாயார் முன்னாடி வச்சுருங்க. இது ரொம்ப சிறப்பு. இது மாதிரி வச்சு பாருங்கள், அந்த இடத்துல அஷ்ட ஐஸ்வர்யம் வந்து நிறைஞ்சிருக்கும். அடுத்ததாக வலம்புரி சங்கு கண்டிப்பாக வைங்க. இது வந்து எட்டாவது பாயிண்ட். ஏழாவது ஒன்று சொல்லிட்டேன், எட்டாவது பாயிண்ட் வலம்புரி சங்கு உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒவ்வொருத்தர் வீட்லேயுமே இருக்கணும், அது வைங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது இதை மாதிரி சுருக்கு பை. சுருக்கு பையில் புது ரூபாய் நோட்டு ஒன்றோ ரெண்டோ போட்டு கண்டிப்பாக அதை பூஜையில் வச்சு அதை எடுத்துகிட்டு வந்து உங்கள் பேக்கில், ஹேண்ட் பேக்கில் வச்சுக்கோங்க. லேடிஸாக இருந்தால். இப்போ ஜென்ஸாக இருந்தீங்கன்னா ஒரு ஷாப் வச்சுருக்கீங்கன்னா அந்த கல்லாப்பெட்டியில் வச்சிங்கன்னா சுருக்கு பை வந்து அதில் பணம் வச்சோன்னா கண்டிப்பாக பாருங்கள், நீ எங்கே வச்சாலும் சரி தான், அதில் வந்து செலவுக்கு அவ்வளோ சீக்கிரம் போகவே போகாது. அதனால தான் அந்த காலத்தில் பா நம்மளுடைய பாட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுருக்கு பை இடுப்பில் சொருவிட்டு இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் அந்த கா நம்மளாம் இப்போது பர்ஸில் ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் சட்டுன்னு பத்து நிமிஷத்தில் செலவு பண்ணிடுறோம்ல. ஆனால் சுருக்கு பையில் இருக்கிற அமௌண்ட்டு அவ்வளோ சீக்கிரம் வந்து வீண் செலவு ஆகாது. இப்போ நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், அங்கே வந்து பத்து பொருள் இருக்கும், நமக்கு தேவையானது ஒரு பொருள் தான். ஆனால் நம்ம பணம் கையில் இருக்குன்றதுனால எல்லாத்தையுமே வாங்கிடுவோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம வீண் செலவுலாம் பண்ணுறோம். ஸோ அந்த ஆனால் அந்த காலத்தில் பெரியவங்க அப்படி கிடையாது இல்லைங்களா, ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க. கண்டிப்பாக அதில் வச்சு பாருங்கள், வீண் விரயம் செய்ய மனசே வராது. அடுத்ததாக கண்டிப்பாக பச்சை கற்பூரம் இடம்பெறணுங்க. ஜவ்வாது, பச்சை கற்பூரம், அரகஜா, இந்த மாதிரி வந்து வாசனை மிகுந்த ஏலக்காய், இதெல்லாம் வந்து நீங்கள் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ அதெல்லாமே செய்யுங்க. நான் இதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நெய்வேத்தியமாக கண்டிப்பாக மாதுளம்பழமும் நெல்லிக்காய் வைங்க. குபேரருக்கு வந்து அவலால் செய்யப்பட்ட பாயாசம். அப்படி பாயாசம் செய்ய டைம் டைம் இல்லைன்னா அவலில் கொஞ்சமாக வந்து பனங்கற்கண்டு போட்டு நீங்கள் வைக்கலாம். அடுத்ததாக நம்ம சொல்ல வேண்டிய ஸ்லோகம். இப்போ வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டோம், நெய்வேத்தியம் வச்சுட்டோம். அடுத்து நம்ம சொல்ல வேண்டிய ஸ்லோகம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்மள கணபதியை வணங்கணும். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை அந்த பாடல் தெரிஞ்சாலும் பாடலாம், இல்லை ஓம் ஸ்ரீ கணபதியை போற்றி அப்படி சொல்லலாம். அடுத்து நம்ம குலதெய்வத்தை கண்டிப்பாக வணங்கணும். ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. எப்போவுமே பூஜை செய்யும்போது அது ரொம்ப நல்லது.
அப்புறம் மகாலட்சுமி பாடல் இது இருக்குது பாருங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. திரு திருமால் மார்பில் வாழும் லக்ஷ்மி, ஸ்ரீ வைகுண்டம் ஆளும் லக்ஷ்மி, தேவர்கள் போற்றும் மகாலட்சுமி திருவருள் புரிய வீட்டுக்கு வா. ஸோ இந்த பாடல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குபேரர் துதி இருக்குது. நம்ம அது பாட முடியலனாலும் கீழே இருக்கு பாருங்கள், ஓம் யக்ஷாய குபேராய. ஸோ இந்த சாங்கை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் குபேரருடைய நூற்றி எட்டு போற்றி, இதுக்கு நீங்கள் புக்கு தான் வேணும்னு இல்லை, நீங்கள் வந்து யூடியூப்லேயே நீங்கள் கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணாலே வரும். அதை பார்த்தும் படிக்கலாம், இல்லை வந்து நம்ம எழுதி வச்சுக்கிட்டும் நம்ம படிக்கலாம். இல்லை மனப்பாடமாக தெரியுதுனால பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் டிவிலேயோ யூடியூப்லேயோ போட்டு விட்டுட்டு அந்த மந்திரம் ஒலிக்க ஒலிக்க ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. இப்போ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வெறும் காயின்ஸை வச்சு சாமியை அலங்காரம் பண்ணி இப்போ அந்த விளக்கு, நான் அந்த விளக்குலேயே வந்து அந்த எந்திரம் இருக்குது, அப்படியே பூஜை பண்ணுறவங்க இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எந்திரம் வந்து வரைஞ்சிக்கோங்க. பச்சரிசி மாவினால் ஒரு மனையில் வரைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைனாலும் ஆன்லைனில் விற்கிது, குபேர எந்திரம் விற்கிது. ஸோ அந்த எந்திரத்து மேலேயே ஒரு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய் அல்லது ஒன்பது ரூபாய், ஒன்பது காயின்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கணும். அந்த ஒன்பது காயின்ஸும் அந்த எண்கள் மறையாதபடி வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப் இப்போ தீபாவளி நெருங்கிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம எந்திரம்லாம் வாங்க முடியாது, அதனால் வரைஞ்சிக்கிட்டோம் நம்ம வந்து பூஜை செய்யலாம். ஸோ நார்மலாக பூக்கள் கொண்டும் ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமகன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எந்திரம் வரைஞ்சிக்கிட்டும் நூற்றி எட்டு முறை பூஜை சுவாமி படத்தில் பூ போட்டும் பூஜை செய்யலாம். இது ஒரு முறை. ஸோ நீங்கள் வந்து எந்திரம் வரையாமலும் காயின்ஸை வச்சு அந்த விளக்கில் எந்திரம், ஆக மொத்தம் எந்திரம் இருக்கணும். என்கிட்ட சின்ன எந்திரம் இருக்குது, அதையும் வச்சுருவேன். அந்த விளக்கை வச்சு அதுக்கப்புறம் வந்து பூஜை செய்வேன். இது வந்து ஒன்பது வாரம் செய்வாங்க. சில பேர் வியாழக்கிழமை இந்த கோலம் போட்டு அதுக்கு மேலே அந்த எந்திரம் வைத்து பூஜை செய்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களால் எது முடியுமோ அந்த மாதிரி செய்யுங்க. கண்டிப்பாக உன்னதமான பலன் வந்து கிடைக்கும். இதை நீங்கள் தீபாவளி அன்று காலை செய்யலாம், பிரம்ம முகூர்த்தத்தில். அப்படி இல்லைன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே எப்போ வேணால் செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தந்தேரஸ் வருது அக்டோபர் பதினெட்டு சனிக்கிழமை, அன்றைய தினம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ உங்களுக்கு எது வந்து ஃபேவராக இருக்கோ அன்றைய தினம் செய்யுங்க. இன்னொன்று வந்து நவதானிய மூட்டை அன்றைய தினம் வைப்பாங்க, சுவாமி பக்கத்தில் வைப்பாங்க. ஆல்ரெடி நான் வந்து நம்மளுடைய குலதெய்வ மூட்டை சொல்லியிருக்கேன், பூஜை அறையில் வச்சு வணங்குறது நல்லது. அன்றைய தினம் அதுவும் வச்சு நம்ம நிலைவாசலில் உள்பக்கமாக கட்டுறது ரொம்ப நல்லது. அந்த அந்த குலதெய்வ மூட்டையை நவதானியத்தை நம்ம வெளி வாசலில் கட்டிட்டு ஒரு ஒன் வீக் அப்படி கழித்து இல்லை ஒரு நாற்பத்தெட்டு நாள் கழித்து அதை எடுத்து கூட பறவைகளுக்கு நம்ம போட்டுடலாம். இதுவும் ரொம்ப சிறந்தது. ஸோ கண்டிப்பாக இந்த வருடம் லக்ஷ்மி குபேர பூஜை தீபாவளி அன்றோ இல்லை தந்தேரஸ் அன்றோ செஞ்சு பயன்பெறுங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டை நல்ல மாற்றம் வந்து கிடைக்கும். நான் கிட்டத்தட்ட ஒரு செவன் எயிட் இயர்ஸாகவே செஞ்சிட்ருக்கேன்.
இந்த இயர் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து புதுசாக எல்லாமே மாற்றிட்டேன். ஏன்னா வந்து எல்லாம் ரொம்ப பழசாகிடுச்சு. அதனால் அப்படியே அந்த விளக்கு நம்ம தூக்கி போட போகிறதில்ல, எடுத்து பழைய விளக்கு வச்சுட்டு நம்ம புதுசாக வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. பச்சை குங்குமமும் கிடைக்கும், எல்லா இடத்துலையுமே கிடைக்குது, அதுவும் யூஸ் பண்ணிக்கோங்க. பச்சை குங்குமம் வந்து நம்ம அன்றைய தினம் தீபாவளிக்கு பூஜையில் வச்சு அந்த குங்குமத்தை டெய்லி ஜென்ஸ் ஆகட்டும் லேடிஸ் ஆகட்டும் நெத்தியில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் மாதுளம் பழத்தை உதிர்த்து அந்த அந்த மாதுளம்பழ முத்துக்களில் கொஞ்சம் வந்து தேன் விட்டு அதையும் வந்து லக்ஷ்மி குபேரர் மந்திரம் சொல்லி நூற்றி எட்டு தடவை போடும்போது போடுறது ரொம்ப நல்லது. ஒன்று பூக்கள் கொண்டு அர்ச்சனை பண்ணலாம், இல்லை காயின்ஸ் வச்சு பண்ணலாம், இல்லை மாதுளை முத்துக்கள் வச்சும் பண்ணும்போது ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யுங்க. நூறு சதவீதம் செல்வ வளம் நம்ம வீட்டில் பெருகும். மகாலட்சுமி கடாட்சம் மட்டும் இல்லைங்க, குபேரரின் அருள் என்றைக்கும் நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you.